மத்தூர் மாநகரில் ஓர் புதிய உதயம். எம்எஸ்டி ஈவினிங் பிரியாணி அதிரடி சலுகையாக இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பம் மற்றும் மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு நாட்களுக்கு மட்டுமே. ஒரு பிரியாணி வாங்கினால் மற்றொரு பிரியாணி இலவசம். இச்சலுகை இரண்டு நாட்களுக்கு மட்டுமே. மிகவும் தரம் சுவையும் மிகுந்த எம்எஸ்டி பிரியாணி சென்டர் பொதுமக்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இச்சலுகை இரண்டு நாட்களுக்கு மட்டுமே. ஈவினிங் பிரியாணி தரமும் சுவையும் நிறைந்த எம்எஸ்டி பிரியாணி பொதுமக்கள் வாங்கி சுவைத்து மகிழ வருகை தாருங்கள். திறப்பு விழா சலுகை ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை இரண்டு நாட்களுக்கு மட்டுமே. இன்று முதல் ஆரம்பம். வருக, சுவைத்து மகிழுங்கள். எம் எஸ் டி பிரியாணி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மத்தூர் டு போச்சம்பள்ளி மேம்பாலம் அருகில் மத்தூர். தொடர்புக்கு எட்டு ஆறு மூன்று ஏழு நான்கு ஏழு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம், ஒன்பது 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 நான்கு ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஏழு, ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு என்ற எண்ணுக்கு முன்பதிவுக்கு தொடர்பு கொள்ளவும்.